வணக்கம் மக்களே, நான் மதுரையில இருந்து உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. டிரைவர்னாலே வந்து மக்களை பாதுகாக்கிற உயிர் காக்கும் டிரைவர். அப்போ வந்து நம்ம சர்வீஸ், நம்மளுடைய கார் பேர் பாஸ், நம்ம புது கார் வாங்கி மாருதி எடுக்கிறோமா, டொயோட்டா எடுக்கிறோமா, எல்லா இதுக்குமே போய் நம்ம வந்து புதுசு எடுக்கிறப்ப வந்து அவங்க கம்பெனியில் வந்து நம்ம சர்வீஸ் பார்ப்போம். அங்கே வந்து ஃபுல் அமௌண்ட் ஜாஸ்தியாக சரி, செகண்ட்ஸில் வாங்கினாலும் சரி, நம்ம கோச்சடை பக்கத்தில் குளோபல் கார்ஸ் சர்வீஸ் சென்டர் போகிறேன் அப்படின்னா எல்லா காரும் வந்து நான் இங்கே கொண்டு வருவேன். ஸ்கார்பியோ ஐடி போயிருக்கேன், ஹோண்டாயில் எல்லா கம்பெனியுமே எல்லா காருமே ஓட்டியிருக்கேன். அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன், நான் வந்து கேட்பாங்க, எப்பா இந்த மாதிரி வந்து சர்வீஸ் விடணும் வண்டி. ஒரு டிரைவர் நம்ம வந்து ஸ்டேரிங்கை பிடிச்ச வண்டியை தொட்டாலே நம்மளுக்கு இந்த வேலை அப்படின்றது தெரிஞ்சிடும். மெக்கானிக்கு போய் காமிச்சாதான் தெரியும். நம்ம டிரைவர்னால வந்து நம்ம போய் காமிச்ச நம்ம வண்டியை தொட்டாலே வந்து இந்த பொருள் போயிருக்கு, பிரேக்கு சம்பந்தப்பட்ட பொருள் போயிருக்கு, கிளச்சு சம்பந்தப்பட்ட பொருள் போயிருக்கு, இந்த மாதிரி வீல் சம்பந்தப்பட்ட பொருள் போயிருக்கு, மெக்கானிக் எலக்ட்ரிஷியன் வேலை எந்த வேலையா இருந்தாலும் சரி, டிங்கரு அக்சசரி வந்து இப்போ எல்லாமே பக்காவா பண்றாங்க குளோபல் கார்ஸ்ல.